இன்று டிசம்பர் ஆறு Ambedkar நினைவு தினம்.
ஆமாம், டிசம்பர் ஆறு. ஆமாம்
Ambedkar ஐ ஏன் நம்ம நினைவில் வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சட்டமேதை, ஜாதியை ஒழிக்கிறதுக்காக போராடினவர், நான் இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னவர்.
ஆமாம்
இன்றைய கான்டாக்ட்ஸ்லையும் Ambedkar நினைவில் வச்சுக்கிற லெவலில் அரசியல் வேலைகள் செஞ்சுருக்காரு, அத்தனை எழுதியிருக்காரு. ரொம்ப இவ்வளோ ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து இவ்வளோ அட்டவணை சாதி, வெளியில் உட்காந்து தான் படிச்சிருக்காரு. படிக்கிறதுலேருந்து எல்லா இடத்துக்குமே கஷ்டப்பட்டிருக்காரு. அதுலேருந்து ஒரு மாபெரும் தலைவனா என்னடா Ambedkar வந்து ஓட லைஃப் வந்து நமக்கு ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பாக மறுக்கவே முடியாது.
சரிதானே? அதை நீங்கள் ஒத்துக்குவீங்கல்ல?
ஏன்னா அவர் பட்ட கஷ்டங்கள் நம்ம நிறையா புத்தகங்களை படிச்சிருக்கோம்.
ஆ
சாதி அழித்தொழுத்தலாக இருக்கட்டும், அப்புறம் இந்துவாக சாக மாட்டேன், அப்புறம் விசாவுக்காக காத்திருக்கிறேன்.
ஆமாம். ம் ம் ம்
அதை பார்க்கும்போது படிப்பு மட்டும் இல்லாமல் அவர் போகிற இடங்களுக்கே அவர் பல இதை அப்டக்கல்ஸ் தாண்டி தான் வந்திருக்காரு.
ம் ம்
ஒரு தங்குறதுக்கு ஒரு இடமா இருக்கட்டும், ஒரு படிக்கிறதுக்கு இதாக இருக்கட்டும், ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு வந்து ஈஸியாக கிடச்சிடல.
ம்
எல்லாத்துக்கும் ஒரு போராடி அதெல்லாம் தாண்டி படித்து இவ்வளோ சட்டம்லாம் ஏற்றி அவ்வளோ லெவலில் அந்த ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்காருன்னா is a great leader தான்.
ம் ம் லீடர் தான். எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, அவங்களோட எழுத்துக்கள் எல்லாமே நமக்கு மெட்டாஃபரிக்கலாக வேறு வேறு வடிவத்தில் முளைச்சிக்கிட்டே இருக்கும் நம்ம மைண்டுக்குள்ளே. ஏன்னா வாழ்க்கையில் அதுக்குண்டான தேவைகள் இருக்குது.
இருக்கு.
Home Bound ஒரு படம் பார்த்தேன்.
ஓகே, ஆமாம், அதை பற்றி நிறையா டிஸ்கஷன் வரும்.
ஆஸ்கார் நாமினேஷன்லாம் சொல்கிறாங்கல்ல, உண்மையிலே பயங்கரமான நெகிழ்வான ஒரு படமாக இருந்துச்சு.
ஓகே
அதை பார்த்தோன்னே எனக்கு வெயிட்டிங் ஃபார் the visa, விசாவுக்கு காத்திருக்கிறேன் ஞாபகம் வந்துச்சு.
okay
அது சிறுபான்மையினரை பற்றி கதை. ஒரு அட்டவணை சாதியை சேர்ந்த பட்டியலின இளைஞனும் இன்னொரு இஸ்லாமிய இளைஞனும் நண்பர்களாக இருக்காங்க. அவங்க வந்து போலீஸ்காரன் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
okay
அவங்க என்ன ஆனாங்க அதுதான் கதை.
ஓகே
கொரோனா காலகட்டத்தில் இந்த மக்களே பாதிக்கப்பட்டாங்க, இந்த மக்களே வெளியில் துரத்தப்படுறாங்க, இந்த மக்களே இது பண்ணப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு கதை, ஒரு அழுத்தமான ஒரு கதையாக இருந்துச்சு.
okay ஓகே
கதையை நான் ஸ்பாயில் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அதை தாண்டி அது ரொம்ப பயங்கர உக்கிரமாக அது இருந்துச்சு அந்த கதை.
okay
எப்படின்னா, ஒரு போலீஸ் செலெக்ஷன், அந்த செலெக்ஷனுக்கு இவங்க போகிறாங்க, தேர்வுக்கு தயாராகிறாங்க, எழுதுறாங்க. ஒருத்தர் கிளியர் பண்ணுறாரு, ஒருத்தர் கிளியர் பண்ணலை. அப்புறம் கிளியர் பண்ணுறவருக்கும் வேலை வரல. ஸோ ரெண்டு பேரும் சூரத் நகர மாதிரி நகரத்துக்கு துரத்தப்படுறாங்க. அதுக்கு நடுவில் என்னென்னா நிறைய விஷயங்கள் அந்த இயக்குனர் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்காரு. பேர் பேர் கேட்டாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பேர் சொல்கிறதுல ஜாதி கண்டுபிடிக்க முடியும். கார்த்திக்னா என்ன ஜாதி தெரியாது.
ஆமாம்
கார்த்திகை எல்லாருமே கார்த்திக் வைப்பாங்க, அந்த மாதிரி தான். இல்லை நம்ம பின்னாடி பேரெல்லாம் வந்து அப்பா பேர் வேணால் வச்சுக்கோம், ஓகேவா?
ஆமாம்.
ஆனால் நார்த்துலலாம் சாதி பேர் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பேர் என்னன்னு கேட்குறதில்ல, சந்த் சந்துன்னா எந்த சந்த்,
ஓகே,
டக்குன்னு அப்படி கேட்குறப்பயே நீ யாருங்கிறத அவன் அசஸ் பண்ணுவான்.
ஆர்எஸ்எஸ் பண்ணுவாங்க.
நீங்கள் வந்து பின்னாடி பேர் சொல்லலைன்னா நீங்கள் தலித்துன்னு அவன் முடிவுக்கு வந்துடுவான்.
ஓகே
சொல்லனாலுமே அவன் முடிவுக்கு வந்துடுவான். அப்போ நீதானா வா தம்பி ராஜா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நம்ம போய் எனக்கு அந்த படத்தில் பார்க்குறப்ப இவங்க எக்ஸாம் எழுத தேர்வுக்கு போகிறப்ப அவர் வந்து ஒரு பெண்ணிட்ட தண்ணி கேட்பார்.
okay
அந்த பொண்ணு பாரதி அப்படின்னு சொல்லி தன்னோட பேரை சொல்லுவாங்க.
okay
அவங்க அந்த சர்நேமு, இவர் தன்னோட சர்நேமை சொல்கிறதுக்கு பயப்படுவார்.
okay
ஏன்னா தண்ணி வாங்கி குடிக்கணும்.
ஓகே
நம்ம வெறும் அது தண்ணி சீனாக பார்க்கல. இது அப்படியே எனக்கு அப்படியே டப்புன்னு கட் பண்ணால் விசாவுக்கு காத்திருக்கிறேனுக்குள்ள இந்த விஷயம் போகுது. விசாவுக்கு காத்திருக்கிறேன்ல Ambedkar ஒம்பது வயது Ambedkar ஒரு ஆறு இன்சிடெண்ட்டு சொல்கிறாரு. அந்த ஆறு இன்சிடெண்ட்டில் முதல் இன்சிடெண்ட் வந்து ஒரு ஒம்பது வயது சிறுவனாக இருந்தபோது, இத்தனைக்கும் ஒரு பணக்காரராக இருக்கார், இங்கிலீஷ் அவங்க அப்பாலாம் நல்லா வேலை பார்க்குறவர் தான், ரொம்ப ஃபாரின்லேருந்து இது பண்ண உடைகளை தான் போட்டிருக்காரு.
ஓகே
அவங்க அப்பா குரைகன் நகரத்தில் வேலை பார்க்குறாரு. இவர் ட்ரெயினில் போகிறாரு. போயிட்டு அங்கே வர வேண்டிய ஆள் வரல. சரி இவங்க வண்டி அமர்த்தணும், இவர் ஃபஸ்ட்டு பார்ப்பன சிறுவர்கள் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இவர்கிட்ட வந்து பேசுகிறாரு.
okay.
Ambedkar துடுக்குத்தனமாக நான் வந்து மகர் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஹெல்ப் பண்ணுறதை விட்டுட்டு ஓடி போயிடுறாரு, இது பண்ணிடுறாரு. அப்புறம் அவரே சில சஜஷன் கொடுக்குறாரு. இங்கே வண்டி இருக்கும், ஆனால் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமாலாம் கேட்குறாரு. அந்த இந்த வண்டி மாட்டு வண்டி மாதிரி ஒரு வண்டி, அந்த மாதிரி ஒரு வண்டியை இவர் ரெடி பண்ணுறாங்க.
மாட்டு வண்டி. ஆமாம் ஆமாம்.
டோங்கா ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வண்டி வருது.
ஓகே
அந்த வண்டிக்காரன் வந்து இவங்களை பற்றி கேட்குறப்ப இவர் ரொம்ப தன்னை வந்து மகர்ன்னு சொன்னதுனால இவங்களை வண்டி ஓட்ட சொல்கிறான். அவன் அப்படியே நடந்து வரான். இவங்களுக்கு வண்டி ஓட்ட மாட்டாரான் அவர். அந்த இடத்துல ஒரு பொது வெளியில் வரப்போ அதை அப்படி பண்ணுறான்.
ஓகே
அதுக்கப்புறம் வெளியில் வந்த பிறகு கொஞ்சம் அந்த ஊரை விட்டு வெளில வந்த பிறகு அவனே ஓட்ட ஆரம்பிக்கிறான். மேபி அவன் வந்து அவனுக்கு ஜாதிங்கிறது பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் உள்ளூர்காரங்க மத்தியில் நான் வந்து மகருக்கு ஓட்டினா அது என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அது கூட அவருக்கு இருந்திருக்கலாம். அப்படியே நடந்து அப்படியே போகிறாங்க. போகிறப்ப கையில் சாப்பாடு எல்லாமே வச்சுருக்காங்க.
ஓகே
எங்கே தங்கலாங்கிறப்ப ஒரு சுங்கச்சாவடியில் தங்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றாங்க. தண்ணி இருக்க மாட்டேங்குது.
ஓகே
இவர் தண்ணி கேட்குறப்ப கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கண்டுபிடிச்சிடறாங்க, தலித்துன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க.
ஓகே.
ஸோ இந்தியாவில் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எவ்வளவு தான் அங்கே தான் Ambedkar உக்கு வர்க்கத்தை விட ஜாதி ரொம்ப முக்கியமானதுங்கிறது பட்டிருக்கலாம். இதை அப்படியே நீங்கள் ஜாதி அழித்தொழித்தலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சோசியலிச சமூகம் வந்து ஒரு ஒரு இதில் நீங்கள் என்னதான் யூனியனாக கட்டினா கூட அவன் தொழிலாளி ஜாதியாக இருந்தானா அவன் பிரிஞ்சு தான் யோசிப்பாங்கிற ஒரு விஷயத்த அது வந்து டிபேட்டபிள் என்ன.
ஆமாம்.
ஆனால் Ambedkar அப்படி உணர்ந்ததுக்கு உண்டான காரணத்தை நான் சொல்கிறேன்.
காரணம்
என்ன, அவர் வந்து ஆமாம், இந்தியாவில் ஜாதி ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எவ்வளோ உயிர் ஆடை உ- உடுத்தி என்னதான் இது பண்ணி இதுவானாலும் நீங்கள் தண்ணி குடிக்கிறதுலேருந்து எல்லாமே ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ ஸோ இங்கே ஜாதிங்கிறதோட விஷயத்தை Ambedkar அங்கே தான் வந்து அஹ், பிடிக்கிறார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பவுண்டு, அந்த படம் Home Bound படத்தில் Home Bound, ஹோமோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் தான் ஜாதியும் ஒட்டி கிடக்கு.
Home bound.
ஆஹ், நீ என்ன ஆளுக அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல, நம்ம ஊரில் என்ன ஆளுகங்கிறத கேட்குறாங்க.
ஆமாம்
நம்ம ஊரில் பின்னாடி பேர் போடுறதெல்லாம் நம்ம சொல்கிறோம், ஆமாப்பா நீங்கள் என்ன ஆளுக அப்படின்னு கேட்குறது வந்து
ஆமாம் எல்லா எல்லாம் இன்டெரக்டாக வேறு வேறு மாதிரி கொஷின்லாம் போட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊரில்.
ஆமாம் அப்படியும் அப்படியும் கேட்குறது. எந்த ஊர், என்ன இது, என்ன தெரு, ஓகே நீ இவன் தானா, நீ ஊரில் இருக்கியா சேரில் இருக்கியா, இந்த விஷயங்கள் வந்து நம்ம ஊரில் சாதாரணமாக நடக்குது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவங்க ஊரில் பேர் ஒன்றே போதுமானது.
ஆமாம்
நீங்கள் இந்த சாதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சர்மன் ஐயர், குல்தீப் யாதவ், யாதவர் அஹ், குலம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் தினேஷ் கார்த்திக்னு ஒருத்தர் போகிறாருன்னா அவர் யாரும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது.
போதும்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் நார்த்தில் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி ஒரு ஜாதிங்கிறது இருக்குது. அந்த இந்த ஜாதியை அஹ், ஜாதியோட அந்த பேரோட அடையாளத்தோட உமேஷ் யாதவ், குல்தீப் யாதவ், இஷாந்த் சர்மா, ரோஹித் சர்மா, ஜிதேஷ் சர்மா, ஊருப்பட்ட சர்மாக்கள் வந்து இங்கே வாழும் ஊர்களாக இருக்குது.
அடையாளத்தில் அவங்க பேர் அடையாளமே அந்த. ஆமாம்.
அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த அந்த விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். நார்த்தில் அந்த அந்த விஷயத்துலேருந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வருது அந்த படத்தில். இப்போ ச- ஒரு இடம் காட்டியிருப்பாங்க, அவங்க அம்மா வந்து ரொம்ப காலில் பாலம் பாலமாக அந்த க- கட்டட வேலைக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய அம்மா, அவங்களுக்கு ஒரு ஸ்கூலில் சமைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்கிது.
ஓகே ஓகே
அது நல்லாவே சமைக்கிறாங்க, மாணவர்களுக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த மாணவர்களோட பேரண்ட்ஸ் வந்து இவங்க தலித் சமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. இது நம்ம ஊரில் எனக்கு கூட நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு சில சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் இதே மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமாம்.
இந்த மாதிரியான ஒட்டுமொத்த விஷயத்தையும் சேர்த்துருக்காரு.
ஓகே
இது இந்த விஷயனால தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கக்கூடிய வேலை, அது ஏதோ ஒரு சம்திங் ஒரு ஏழாயிரமா எட்டாயிரமா கிடச்சிருக்கக்கூடிய வேலை வந்து அவனுக்கு கிடைக்காம போயிடுது.
ஓகே
அதோட சிக்கல்னால தான் இவருக்கு போலீஸ் வேலை கிடைக்கணும்னு வெயிட் பண்ணாமல் இவன் வந்து சூரத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
புரியுதா எப்படி லிங்க் ஆகுது பாருங்க.
படத்தில்
ஒரு பொருளாதாரமும் ஆஹ், ஒரு விஷயமும். இப்போ இது இதனால தான் Ambedkar எழுதினார் விசாவுக்கு காத்திருக்கிறேன்ட்டு. Ambedkar வந்து அமெரிக்கா போனப்போ, லண்டன் போனப்போ, பாரிஸ்டர் பட்டம் படிக்கிறப்ப, உலக லெவலில் போகிறப்ப அவருக்கு எங்கேயுமே சிக்கல் வந்ததில்லை. ஆனால் இந்தியாவில் அவரை பள்ளி படிக்கிறப்ப கூட அவர் வெளியில தான் உட்கார வச்சுருக்காங்க. அவர் வந்து தண்ணி குடிக்கணும்னா கூட வாத்தியார்கிட்ட கேட்க முடியாது.
கிடையாது,
வேற மாணவன் வந்து டேப்பை திருக்கிறப்ப தான் இவர் வாயை வச்சு குடிக்க முடியும், எங்கேயுமே தொடக்கூடாது.
திறந்து விடணும்.
ஸோ இந்தியாவில் வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விசா, சாதி எனும் விசா வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இது அப்படியே Ambedkar ஓட அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்டாஃபராக இந்த பக்கம் வந்து Home Bound வருது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைசன் மாதிரியான படங்கள் வந்து ஆமாம்ல இது சொல்கிறார்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு பட்டுச்சு. அப்போ Ambedkar வந்து தொடர்ச்சியாக வந்து திருப்பி திருப்பி இங்கே வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டிய தேவை வந்து இங்கே இருக்குது.
ஆமாம், இருக்கு.
ஏன்னா நீங்கள் அது சாதின்னா என்னன்னு புரிஞ்சுக்க வேண்டிய தேவையும் இங்கே இருக்குது. இங்கே இருக்குல்ல அந்த விஷயம் இருக்குது.
ஆமாம்.
அது ஒரு ஒரு பொருள்முதவாதமாகவே அது அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இந்த முதல் இன்சிடெண்ட்டாக முதல் இன்சிடென்ட் வந்து இந்த மாதிரி அவர் ட்ராவல் பண்ணக்கூடிய incident.
Okay
Incident number two, அவர் வந்து இவர் பரோடா மன்னர் தான் அவர் படிக்க வைக்கிறாரு.
ஓகே
அவர் அங்கே ஒரு பெரிய ஆடிட்டர் மாதிரி, ஒரு பெரிய ஒரு அரசோட முக்கியமான துறையில் ஒரு தலைமை ஆடிட்டர் மாதிரியான ஒரு விஷயத்துக்கு அவர் வராரு. அவருக்கு தங்கறதுக்கு உண்டான இடம் தேவைப்படுது. அப்போ அவர் வந்து தன்னை வந்து எது எங்கேயுமே இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அங்கே.
ஓகே
ஸோ பார்சியாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்சின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல போய் தங்க போகிறாரு.
தங்குற.
ஒரு இடத்துல ஒருத்தரோட பேசி கரெக்ட் பண்ணி அவர்கிட்ட சொல்கிறாரு, நான் பார்சின்னு சொல்லி வச்சுக்கோங்க, நான் மகர்னு நினைக்காதீங்க, இப்போ நான் வேணாமா டெய்லி ஒன்றா ரூபா கொடுக்குறேன், அன்றைக்கி ஒன்றா ரூபா பெரிய அமௌண்ட்டாக இருந்திருக்கும், சரின்னு சொல்லி உங்களுக்குள்ளே இதுவாகிறாங்க. ஆனால் பார்சிங்கிறத கண்டுபிடிச்சி, பார்சி இல்லைங்கிறத கண்டுபிடிச்சி அவரை வெளில துரத்திடுறாங்க. தனக்கு பரோடாவில் இதில் இருக்காங்க. ஸோ பார்சிங்கிறத அவர் ஏன் தேர்ந்தெடுக்கிறாருன்னா, பார்சிங்கிற மதத்தில் சாதி கிடையாதுங்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கிறாரு.
ஓகே
ஆனால் நீ இந்த ஆளோட அப்படின்னு சொல்கிறப்ப என்னடா இவன் ஜாதியை பார்க்க மாட்டான்னா பார்சின்னு சொன்னால் கூட ஜாதியை பார்க்குறான் போல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. சரி, அப்படியே தன்னோட கிறித்துவ நண்பருக்கு கேட்குறாரு. அங்கே முதல்ல வேலைக்காரங்க கிறித்துவ நண்பர், நீங்கள் உங்களை உங்களை உள்ள விட எனக்கு ஆசை தான், முதல்ல எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சர்வெண்ட்டெல்லாம் யாரும் வேலை செய்யாமல் போயிடுவாங்க, உங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ணணுமான்ட்டு.
ஓகே
அதே நேரத்தில் அவர் ஒரு பிராமின் ஒய்ஃப் அவங்களுக்கு இருப்பாங்க போல். ஸோ இதெல்லாம் அந்த நடைமுறை சிக்கல்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இவர் என்ன யோசிக்கிறார், ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் கூட அந்த இடத்துல சாதிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது.
ஓகே
ஒன்றுமே ஊர் சைடில் கால கல்லூரிகளில் ஒன்றா படிக்கக்கூடிய மாமா மாப்பிள்ளைன்னு இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்கவுங்க ஊருக்கு போகிறப்ப அவன் வந்து இந்த அந்த ஊருக்காரனாக போவான், இவன் வந்து இந்த சேரிக்குள்ளே போவான். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இவன் அந்த ஊருக்காரனாக தான் ஐடென்டிஃபை பண்ணப்படுவான். இப்போ இவங்க ஊரில் கூட என்னடா அவனுக்கு அவன் தான் ஃப்ரெண்டான்னு கேட்பாங்க, அவங்க ஊரில் அதே மாதிரி தான் கேட்பாங்க.
ஓகே சிக்கல்
அப்படி ஒரு சிக்கல்கள்லாம் நம்ம ஊரில் நம்ம கிராமங்களில் பார்க்கலாம். அப்போ இங்கே கிறித்துவர் வந்து நண்பராக இருக்கார், ஆனால் அவருக்கு உதவ முடியாமல் ஒரு சூழல் இருக்குது. ஆனால் அவரோட என்விரான்மெண்ட் இருக்குல்ல, அவரோட எக்கோ சிஸ்டம் வந்து அதை வந்து அனுமதிக்கலை.
அதுக்கு அனுமதிக்கலை.
அப்படிதான் இது வந்து டூ பாயிண்ட் டூ. ஏன்னா அப்புறம் வந்து மூணாவது விஷயம் வந்து அவரை வந்து இப்போ இந்த மாதிரி அட்டவணை சாதி நண்பர்கள், பட்டியலின நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு டூர் போகிறாங்க.
ஓகே
ஆனால் யார்கிட்டையும் சொல்லாமல் சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து டூர் போகிறாங்களான்னு சொல்லி ஏளனமாக பார்க்கப்படும்ட்டு டூர் போயிடுறாங்க.
okay ஓகே
தௌலதாபாத்துன்னு ஒரு இடம்னு நினைக்கிறேன். அங்கே போய் Ambedkar என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு குளம் ஒரு குளத்தில் குளிக்கிறதுக்கு அவங்க இது பண்ணுறாங்க.
ஓகே
அப்போ அங்கே உள்ளூர்காரங்க இருக்காங்கல்ல, உள்ளூர்காரங்களுக்கு Ambedkar வந்திருக்காரு தெரியும். அதில் அது இவங்க இஸ்லாமியர்கள், உள்ளூரில் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அது எப்படி நீங்கள் இந்த குளத்துல குளிப்பீங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே ஓகே
இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, இஸ்லாமில் தான் இதுவே இல்லையே, சாதியே இல்லையே, அதில் இவங்க ஒரு அட்டவணை சாதியை சேர்ந்த ஒருத்தர், அந்த ஊருக்காரர், இவங்களுக்கு தெரிஞ்சவர், இஸ்லாமிய மதத்துக்கு மாறினவர், அவர் கூப்பிட்ட பேரில் தான் அவங்க வந்திருக்காங்க. ஏப்பா அவன் ஜாதி இல்லைன்னு தானே உங்கள் இதுக்கு உங்கள் மதத்துக்கு மாறி இருக்கான், இங்கேயும் இந்த ஜாதி சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி Ambedkar வெகுண்டு எழுதுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே.
இது ஒன்று. இன்னொரு இன்சிடெண்ட்டு, அப்படியே நீங்கள் இங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த Ambedkar வந்து ஒரு இடத்துல கூப்பிட்றாங்க, ஷெடியூல்டு கேஸ்ட்டு அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அந்த அந்த அட்டவணை சாதி மக்கள் வந்து கூப்பிட்றாங்க.
ஆமாம்.
கூப்பிட்டு அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ஒரு ட்ரெயின் ஒரு ட்ரெயின் வருது. ட்ரெயின் வந்தோடனே இவர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு.
ஓகே.
எல்லா மக்களும் இருக்காங்க, ஆனால் வண்டியை காணும். Ambedkar நடக்கவே விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க அந்த மக்களோட இது நம்ம இதில் ஒருத்தர் படிச்சு வந்திருக்காப்புலடா, நம்ம வந்து அவரை வந்து ஹானர் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே. அதுக்கு
அது வரைக்கும் சரி. ஆனால் என்னன்னா, ஒரு வண்டியை எடுத்துகிட்டு ஒருத்தன் வராரு, அவர் வண்டியை ஓட்ட தெரியாது, அவர் மகரினத்தை சேர்ந்தவர், அவர் வண்டி ஓட்ட போய் அது கீழே விழுந்துருது.
ஓகே
அந்த இது Ambedkar உக்கு அடிபட்டுருது.
ஓகே
அப்புறம் கேட்குறாரு என்னன்ட்டு, அவருக்கு வண்டி ஓட்டவே தெரியாதுங்க, அவரை வண்டி ஓட்ட வச்சுருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு வண்டி ஓட்ட ஆள் கிடைக்கலையான்னு கேட்டிருக்காரு.
ஓகே.
அது வந்து இல்லை, உங்களுக்கு என்ன ஓட்ட வரமாட்டேன்ட்டாங்க. எப்படி பாரிஸ்டர் பட்டம்லாம் படித்து நாட்டையே டிசைட் பண்ணக்கூடிய லெவலில் இருக்காப்புல.
ஓகே. Ambedkar.
அவர் வந்து குளத்தில் குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. நான் சொல்கிற அந்த குளம் குளிக்காத மேட்டரு தௌலதாபாத்தில் இந்த விஷயம்லாம் இருக்கிறப்ப அவர் மிகப்பெரிய ஒரு இந்தியா அறிந்த ஒரு தலைவராக இருக்கிறவருக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க நீ வந்து அப்போ தான் அவருக்கு புரியுது, ஓகே நீ என்னதான் படித்து என்னதான் உன் வர்க்க ரீதியாக மாறினாலும், இதெல்லாம் என்ன மாதிரியான விஷயம்னா, நீ வர்க்க ரீதியாக உங்களை மாற்றிக்கிட்டா கூட
சாதி வந்து
நீ வந்து உனக்கிட்ட ஜாதி வரும். அதனால தான் அவர் அழுத்தமாக ஜாதி அழித்தொழித்தல்ல அது எழுதுறாரு. அந்த நீங்கள் ஏன் சோசியலிச புரட்சி பண்ண முடியாதுன்னு சொல்லி இடதுசாரிகளோட சில கான்வர்சேஷன்ஸ் வைக்கிறார்ல, அதெல்லாம் நம்ம அங்கேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
கான்வர்சேஷன். ஓகே.
அது நம்ம வந்து அவர் வந்து இது சரி தப்புன்னு நம்ம அளவீட போடுறவங்க நம்ம Ambedkar அவ்வளோ பெரிய ஆள் இல்லை தான். ஏன்னா என்னப்பா நீ ஒன்று சொல்கிற, அவர் சொல்கிறது தப்புன்னு சொல்கிற, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அதெல்லாம் ரைட்டுங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் ஒரு கான்வர்சேஷனுக்காக நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
என்ன அவர் அவர் அப்படி வச்ச பார்வைகளும் அவரோட கான்டாக்ட்ஸ்லேருந்து அது சரியாக தான் இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில்.
சரியாக தான் இருந்தது.
இன்னுமே அப்படி இருக்குது, நிறைய சிக்கல்கள் இருக்குது அந்த இதில். இன்னுமே இடதுக்கும் ப்ளூக்கும் ரெட்டுக்கும் உண்டான உரையாடல்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஏ நடந்துக்கிட்டு தான் தொடர்ந்துக்கிட்டு
அது அது அப்படி தான் நடக்க முடியும் ஒரு அறிவு சமூகத்தில்.
அது இயங்கியல், அதுதான்.
அது அது எடுத்தோடனே அது அப்படியே மாறிலாம் வந்துடாது. புரியாதுல்ல முதல்ல இப்படிலாம் பிரச்சனை இருக்குது இப்படிலாம் பிரச்சனை இருக்குங்கிறப்ப அந்த உரையாடல் ஒரு சமூகம் எல்லாம் சேர்றப்ப தான் அது புரியும். அப்போ நான் யோசிக்கிறேன், நான் இது நாலு விஷயமா, இந்த நாலு விஷயத்தை தாண்டி மற்ற ரெண்டு விஷயங்கள் அவருக்கு நடக்காத விஷயங்கள். ஒன்று வந்து யங் இந்தியாவில் வரக்கூடிய ஒரு கட்டுரையில் அவர் பார்க்குறாரு, ஒரு டாக்டரு ஒரு டாக்டர் வந்து ஒரு டீச்சரு, ஒரு அட்டவணை சாதியை சேர்ந்த டீச்சர் வந்து தன்னோட ஒய்ஃபுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க.
ஓகே
ப்ரெக்னென்ட் ஆனோடனே அவர் வந்து ஒரு டாக்டர்கிட்ட எவ்வளோ காசு கொடுத்தாலும் வரேங்கிறாங்க. டாக்டர் வர மாட்டேங்கிறாரு.
ஓகே
ஏன்னா இவங்களை தொட்டு நான் பார்க்க முடியாதுங்கிறாரு. டேய் நீ டாக்டரா, புரியுதா உங்களுக்கு என்னன்ட்டு? ஏன் வந்து நீட்டு மாதிரி இடங்கள்ல ஏன் உழைக்கும் மக்கள்லேருந்து இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஏன் டாக்டர் ஆகணும் அப்படின்னா, முதல்ல இந்த டாக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சாதி பார்ப்பன மைண்ட் செட் இருக்கக்கூடிய டாக்டர்ஸு நான்லாம் உன்னை தொட முடியாதுன்னா எங்கே தான் போவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நிமோனியா வந்துடுது.
டாக்டராக வரணும்.
இவங்க இவர் வந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இது வச்சு ட்ரீட் பண்ணுறாங்க. எப்படி நடுவில் ஒரு இஸ்லாமியர் இருக்கார், அந்த மாதிரி இப்போ இந்த வயர்லலாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த அடாப்டர் மாதிரி இதை மாற்றி கனெக்டிவிட்டி மாதிரி அவர் அந்த அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சு இது பண்ணியிருக்காங்க.
ஓகே, கனெக்ஷன் நீ சொல்ல சொல்லி
அவங்க இறந்துடுறாங்க. இந்த மாதிரி எத்தனை உயிர்கள் வந்து இறந்து போயிருக்கும், எத்தனை விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த விஷயம் இருக்குல்ல, இப்போ மருத்துவத்துறை மாதிரியான எம்பத்தி தேவைப்படக்கூடிய துறையில் எம்பத்தியோட, அது வெறும் காசுக்காக செய்யக்கூடிய ஒரு வேலை இல்லை.
இடத்துல வேலை டாக்டரே அதுக்கு தானே படிக்கிறாங்க அவங்க. அந்த
ஆமாம் ஆமாம், எல்லா வேலையும் நம்ம எம்பத்தியோட தான் பார்க்கணும். ஆனால் டாக்டருங்கிற வேலை வந்து உயிரை வந்து என்னங்க ஒரு ஒரு உயிரை எடுத்து கொடுத்துட்றாங்க.
ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அதிகம் அவங்களுக்கு.
ஒரு டாக்டர் வந்து சொல்கிறத டயகனைஸ் பண்ணுற எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க ஒரு டாக்டர்ஸ்னால. மருத்துவத்துறைங்கிறது மனிதனோட ஆகப்பெரிய சாதனை. வேற ஏதாவது ஒரு மிருகத்துக்கிட்ட மருத்துவத்துறைங்கிறது இருக்கான்னா இல்லை.
ஆமாம்
மனுஷனோட அற்புதமான கண்டுபிடிப்புகளில் வேணும்னா அதுகளுக்கு வாகனம், அது காலில் நம்மள மாதிரி நடக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
ஆமாம், மருந்து
அவங்க ம ஈவன் விலங்குகளுக்கும் மருத்துவத்துறையில் மனுஷன் கண்டுபிடிச்ச வெட்டினரி டாக்டர்ஸ் தான் இருக்காங்க.
வெட்டினரி இது பண்ண.
எவ்வளோ பெரிய மகத்தான துறை. இந்த துறையில் வந்து நான் தொட மாட்டேன், இது பண்ண மாட்டேன்னு சொன்னால் அது அதுலேருந்து அவர் யோசிக்கிறார். அவர் பயங்கர ஹர்ட் ஆகிறார் Ambedkar. அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் வந்து, ஒரு கிராமத்தில் ஒரு விஏஓ லெவலில் இருக்கிறவால எப்படி வந்து மற்றவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த கிராம மக்கள் இருக்காங்கல்ல, இவர் அதிகாரி, ஆனால் அவங்க வந்து அந்த அந்த சீட்டில் ஒன்றுமே நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
அந்த நந்தன் மாதிரி படங்களில் கிராமத்தில் ஊர் தலைவராக இருக்கிறதுக்கு ஊர் தலைவராக இருக்க விட மாட்டாங்க.
ஆமாம்,
நீங்கள் மதுரையில் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி பாட்டி எல்லாம் நம்ம பார்க்குறோம்.
அவர்
இவன் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடாது, இவன் எப்படி பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், ஊர் தலைவர் அவன் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது நந்தன் மாதிரி படம் தான் அதுதானே பேசுறதில்ல.
இருக்கலாம். ஆமாம்,
அப்போ உங்களுக்கு டேரெக்டாக அது வந்து விசாவுக்கு காத்திருக்கிறனோட இதுவாகுதா? அப்போ எல்லா இடத்துலையும் ஜாதி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்தியாவில் விசா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ அவர் விசாவுக்கு காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது அவரோட இன்னொரு புக்கான ஜாதியை அழித்தொழிக்கிறேன், ஜாதியை அழித்தொழித்தலுக்கான வழிகள், அதை நோக்கி அது போகுது.
ஒழித்தல்
அதை ஒழிச்சாதான் எல்லாருக்கும் உண்டான விசா வந்து மனித குலத்துக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்
நான் அதான் இதில் அதான் இன்னொன்று சொல்கிறேன், கண்டியாக கட்டாயம் அந்த ஹோம் பவுண்டுங்கிற படத்தையும் பாருங்கள். விசாவுக்கு காத்திருக்கிறேங்கிற புத்தகம் வந்து கண்டிப்பாக வாங்கி படிக்க, ரொம்ப சிறு வெளியீடு தான்.
வெளியிட. ஆமாம்,
நவீனமோட வெளியிட்டதெல்லாம் நான் படித்தேன். அதை தாண்டி இன்னுமே பிடிஎஃப்ல கிடைக்கிது. சில சமயம் மொத்த தொகுதிகளில் அது உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறாங்க. விசாவுக்கு காத்திருக்கிறேங்கிற புத்தகம் வந்து தனியாக வரலையாம், அதே அமெரிக்காவில் ஒரு இதுவாக அது பண்ணி சில விஷயங்களை தொகுத்து வச்சுருக்காங்க.
ஓகே,
Ambedkar அந்த டாபிக்கு அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அவர் ஒட்டுமொத்த தொகுதியில் தான் அது கிடைக்கிறான்.
ஓகே.
நம்ம தனியாக இப்போ நம்ம வந்து அதை எடுத்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது தெரில எந்தளவு சைட்டேஷன்ஸ் நீட் அண்ட் விக்கிபீடியாவில் போடுவாங்களா.
ஓகே. ஓகே.
பட் என்ன இருந்தாலும் இதுதான் இன்றைய சாதிய சமூகத்தில், இன்றைய இதில், இன்றைய கான்டெக்ட்ஸ்லையும் எனக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த குளத்தில் இது பண்ணக்கூடாதுன்னாங்கல்ல, குளத்தில் Ambedkar குளிக்கக்கூடாதுன்னாங்கல்ல, அப்புறம் Ambedkar வந்து சௌதாகர் மாதிரியான இதெல்லாம் போய் இது பண்ணுவார், அதெல்லாம் ஹிஸ்ட்ரி என்ன.
ஆமாம்.
அப்படியே மாமன்னனில் ஒரு குளத்தில் ஒரு சீன் இருக்குல்ல, அதை வச்சு கல்லை விட்டு டம்மு டம்மு டம்முன்னு அடிப்பாங்கல்ல, இன்றைக்குமே இருக்குது.
ஆமாம்.
மேல்பாதி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம்.
இன்னும் கருவறைக்குள்ளே நுழைய முடியாதுங்கிறது இன்னொரு பக்கம். வேங்கை வயல் மாதிரி இடங்கள்ல மலத்தை வந்து அது இது பண்ணுறாங்க. அப்போ ஒன்றுமே அந்த தண்ணீர், Ambedkar வந்து அன்றைக்கி கேட்டார் பார்த்தீங்களா, தண்ணி இன்றைக்கி வரைக்கும் கிடைக்கல.
இன்னை வரைக்கும்
ஏன்னா தண்ணி குடிக்கிறது விசாவாடாங்கிறது இருக்குல்ல, என்ன மாதிரியான ஒரு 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 மோசமான ஒரு ஒரு சமூகத்தில் இருக்கும் அப்படிங்கிறப்ப.
வெவ்வேறு வடிகளில் தண்ணி கிடைக்க விடாமல் அவங்கள.
அப்போ இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியதாக இருக்குது, இந்த டைம் பவுண்ட் மாதிரி படங்களில் கவனிக்க வேண்டியது, சின்ன சின்ன வேலைகள் கூட அவங்களுக்கு கிடைக்கலங்க உள்ளூரில்.
ஓகே.
ஒரு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு இது பண்ணலாம், இந்த போலீஸ் எக்ஸாம் எழுதலாம்னா வரல, பொருளாதார சூழல் இருக்குது. அவங்க அம்மா வந்து சமைக்கிறனாலும் உழைச்சி வேலை செய்கிறனாலும் நீ சமைச்செல்லாம் சாப்பிட்றதாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உள்ளூருக்குள்ளே ஒடுங்கி போகிட்டே இருக்கிறப்ப அவன் சூரத்து மாதிரி நகரத்துக்கு ஓடுறான். அங்கே கொரோனா இருக்கிறப்ப திருப்பி பிரச்சனை இருக்கிறப்ப பஸ்ஸும் அனுப்பாமல் இவங்க ரோட்டில் வந்து பரிதவிக்கிற கதை தான் அந்த கதையாக இருக்குது.
ஓகே.
அதில் எப்படி ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்படுறான், அதில் எப்படி ஒரு அட்டவணை சாதியை சேர்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்கிறது தான் கதை.
அட்டவணை சாதனை. ஓகே.
பயங்கரமாக இருந்துச்சு அந்த கதை. வந்து ஒரு துளி கண்ணீர் வரலைன்னா நான் என்னன்னு கேட்குறேன் எல்லாரும்.
ஓகே.
ஏன்னா நம்மளாம் சயின்டிஃபிக்காக படம் பார்க்குற ஆள், நம்மளாம் பார்த்தோன்னே எடுத்தோன்னே அப்படி பார்க்குற ஆள். இந்த படத்தில் என்ன இருக்குது, அரசியல் ரீதியான பிரச்சனை இருக்குது அப்படி தான் பார்ப்போம். அது எமோஷ்னலாக போய் அதை ஹிட் பண்ணுறது இருக்குல்ல, அது அப் அப்படி இருந்துச்சு அந்த படம்.
ஓகே.
பர்ஃபார்மன்ஸு, அந்த அந்த பட்டியலின இளைஞன் கடைசியாக ரோட்டில் துடி துடிச்சு யாருமே பார்க்காத மாதிரி செத்து போவான். அவங்க ஃப்ரெண்டு தூக்கிட்டு வருவான் அப்படியே மே இதில் சன்ஸ்ட்ரோக் வந்து நடந்து போய் ரோட்டில்.
ஓகே.
இந்த அவலங்கள் யார் வந்து இந்த மாதிரி பஸ்ஸு கிடைக்காம யார் ட்ராவல், நம்மளுமே கொரோனாவில் கஷ்டப்பட்டிருப்போம், வெளியூர் தமிழ்நாட்டுக்காரங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அங்கே இங்கே நமக்கு இருக்கிற பொருளாதார சூழலுக்கு ஏன் தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கு சொல்ல வரேன், ஒரு கார் ரெடி பண்ணியாவது ஒரு இது வாங்கியாவது போகிறதுக்கு உண்டான ஒரு படிப்பறிவோ எல்லாமே இருக்குது.
ஆமாம். காரோ ஷேர் ஆட்டோவோ ஆம்புலன்ஸோ எது.
அந்த சமயத்தில் அந்த பெர்மிட்லாம் கூட வாங்கியாவது போயிட்டுலாம் இருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம்ல கொரோனா சமயத்தில்.
ஆமாம்.
ஆ அவங்க பாவம் லிட்டரலாக நடந்து போயிருக்காங்க. ட்ரெயின் நம்ம ஏற்கனவே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எயிட் கிலோமீட்டர்ஸ்னு ஒரு புக்கு ரிவ்யூ பண்ணியிருப்போம்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கீழே தான். இப்போ எஸ்ஐஆராக இருக்கட்டும்,
ஆமாம்.
கொரோனாவாக இருக்கட்டும், கீழே அடி லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முதல்ல அடி வாங்க போகக்கூடிய ஒரு லேயர். தொழிலாளர் சட்டமாக இருக்கட்டும், நான் ஏன் இதை இதை சொல்கிறேன்னா, எக்கச்சக்கமான தொழிலாளிகள் இன்றைக்கி வந்து இதுக்கு இல்லை அந்த தொழிலாளர் ச தொகுப்பு சட்டங்கள் வருது, லேபர் கோடு, பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் சங்கம் வைக்கிறதுக்கு உரிமை.
ஆமாம் ஆமாம் லேபர் கூட
இதில் பெரும்பாலும் உழைக்கும் வர்க்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் பெரும்பாலும் அட்டவணை சாதியை சேர்ந்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த லேயரில் சுரண்டி சுரண்டி தான் இந்த லேயர் வந்து மேலே இருக்கிற லேயர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது.
இருக்கு.
கொரோனாவாக இருக்கட்டும், இந்த இந்த பார்வையிலேருந்து பார்க்குறது இருக்குல்ல, அவன் வெறும் தொழிலாளி இல்லை, அவன் எந்த இதுக்குமே வாய்ப்பு இல்லாமல் உள்ளூரில் அடித்து ஒடுக்கப்பட்ட, உள்ளூரில் பெரிய வேலை பார்க்கக்கூடிய வக்கு இல்லாமல், உள்ளூரில் நான் இப்போ சம்பாதிக்கிறதுனால வீடு கட்ட முடியாத தொழிலாளி தான் வெளியூரில் போய் வேலைக்கு வரேன்னு நம்ம ஊர் சென்னைக்கு வரான்.
ஆமாம்
நம்ம அவனை வடக்கன்னு நம்ம சொல்கிறோம். எல்லா வடக்கனும் ஒரே வடக்கன் கிடையாது.
ஆமாம்
இந்த பீகாரை சேர்ந்தவன், யூபியை சேர்ந்தவனா நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். அவன் ரொம்ப சாதாரண நம்ம ஊர், நம்ம ராஞ்சனால காமிக்கிற தனுஷ் மாதிரி தான் இருப்பாங்க. அவன் பார்க்க தமிழ் பையன் மாதிரி கூட இருப்பான் பார்க்குறதுக்கு.
ஆமாம்
என்ன ஆமாம், அவன் கையில் கையிலையோ இதுலையோ அது அது பேர் என்ன, அந்த கூலிப்பு மாதிரி வச்சுருக்கிறத பார்த்து தான் ஓகே இவன் ஹன்ஸ்லாம் வச்சுருக்கிறத ஓகே ஓகே இவன் இவன்லாம் அரே பையா அப்படிங்கிற அந்த கேட்டகரி போல் பார்க்குறதுக்கு நம்மால் மாதிரி தான் இருப்பான்.
ஆமாம் அவங்கள அவங்கள ட்ரால் பண்ணுற.
அவன் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு ஏழை தொழிலாளி அவன். என்ன அவனை கரிசனத்தோட தான் நம்ம அணுகணும்.
ஆமாம் கரெக்டாக ட்ரால் பண்ணக்கூடாது அவங்க வந்து
ஏன்னா ஆமாம், ட்ரால் பண்ணக்கூடாது. அதை தாண்டி அவன் வந்து வேறு வழியே இல்லாமல் இங்கே வந்திருக்கான்.
வழியில்.
அவனை நம்மள மாதிரி ஒரு ஆள் தான், டேய் வாங்க பையா அப்படின்னு சொல்லி அரவணைச்சிக்கணும் அப்படிங்கிறதான் நான் இங்கே புரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஆமாம்
ஸோ இப்படி தான் இருக்குது ஒரு இதில் நான் பார்த்ததில் இந்த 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 டைம் பவுண்டுன்னு இல்லை, வேறு வேறு படங்கள் நாமளே இப்போ சொல்கிறோமே, மாமன்னன் சொன்னு சொல்கிறோம், பைசன் சொல்கிறோம், பரியேறும் பெருமாள், என்ன படத்தில் இல்லை நந்தனு.
Home Bound Home Bound பைசனு பெருமாள்
ஸோ Ambedkar ஓட விசாவுக்கு காத்திருக்கிறேன் தான் இந்த மாதிரி கலைகளில் வெவ்வேறு வடிவத்தில் எடுக்குது அப்படிங்கிறது.
வெவ்வேறு வடிவங்களா
Ambedkar ங்கிறது அரசியல் ரீதியான தலைவர் இல்லை, அவருக்குள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய லிட்ரேச்சரான தாட்ஸையும் தஸ்தாவேஸ்கையும் ஒளிஞ்சிருக்காங்க. ரத்தமும் சதையுமா அவங்க வெவ்வேறு வடிவத்தில் அவங்க முளைச்சி வராங்கங்கிறதையும் இங்கே பதிவு செய்ய வேண்டியது இருக்கா நான் பார்க்குறேன்.
சரி
இன்னொன்று, இவங்க கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. Ambedkar இன்றைக்கி Ambedkar நினைவு தினம், அவரோட கான்ஸ்டியூஷனுக்கும் நமக்கு நினைவு நினைவு தினம் வந்துற மாதிரி நம்ம பார்த்துக்க கூடாது.
பார்த்தக்கூடாது.
அதான் இன்றைக்கி ஒயிட் நைட்ஸ் சொல்கிற செய்தியாக நான் பார்க்குறேன்.
ஏ ஏ ஆமாம்
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சட்டங்கள், ஈவன் நம்ம அந்த ஜிஆர் சுவாமிநாதன், அந்த திருப்பரங்குன்றம், இது எல்லாமே கான்ஸ்டியூஷனில் மீறினதாக இருக்குது.
இருக்கு.
தொழிலாளர்களோட சட்டமாக இருக்கட்டும், எஸ்ஏஆர் இருக்கட்டும், எது கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி இவங்க நடந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை.
அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கி நம்ம வந்து Ambedkar நினைவு தினத்தில் நம்ம கான்ஸ்டியூஷனை பாதுகாக்க வேண்டிய தேவையும் கடமையும் நமக்கு இருக்குது.
கடமை இருக்கு. இருக்கு.
ஸோ விசாவுக்கு காத்திருக்கிறேன்னு இதான் சொல்லுது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவன் ஒருத்தர் நார்மலாக ஒரு ஒருத்தர் நடந்து போயிட்டு இருப்பார் ரோட்டில், ஒரு வட மாநிலத்துக்காரர், அவருக்கு முன்னாடி ஒரு சோகமான கதை கூட இருக்கலாம். அந்த கதையை நம்ம உள்வாங்க வேண்டிய தேவையும், அவர் கரிசனத்தோட எம்பத்தியோட பார்க்க வேண்டிய தேவையும், அதே மாதிரி இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனை காப்பாற்ற வேண்டிய தேவையும் நம்ம எல்லாருக்கும் இருக்குது, அமைப்புகளுக்கு இருக்குது, தனிநபர்களாக நமக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு. ஆமாம்.